ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 678, 679, 680வது ஸ்லோகங்களை பார்ப்போம். இதோட மரகத பத்ததி அப்படிங்கிற இந்த சாப்டர் முடிவடைகிறது. சரியா? இப்போ 678வது ஸ்லோகம் பார்ப்போம். விபுலதம மகோபிஹி வீததோஷானுசங்கம் விலசத்து உபரி நைல்யம் தேவி விஷ்ணோஹ பதம் தத் பிருது மரகத திருஷ்யாம் பிராக்யபாதாவணி த்வாம் பிரகடயதி சமந்தாத் சம்பிரயோகம் ஹரித்பிஹ. விபுலதம மகோபிஹ வீததோஷான் அனுஷங்கம் விலசத் உபரி நைல்யம் தேவி விஷ்ணோஹ பதம் தத் பிருது மரகதத்ருஷ்யாம் பிராப்ய பாதாவணி த்வாம் பிரகடயதி சமந்தாத் சம்பிரயோகம் அரித்பிஹி. இப்படி இருக்கு அர்த்தம். தேவி பாதாவணி, தேவி பாதுகையே, விபுலதம மகோபிஹி பெரிய திருமேனியை உடைய பெருமானின் வீத தோஷானுசங்கம் களங்கமற்ற அங்கம். வீத்தன விட்டுரு, வீத்தனா இல்லாமல் அர்த்தம். வீத தோஷானு, வீத தோஷான், வீத தோஷானுஷங்கம் அனுஷங்கம் ஆயிட்டான். விலசத் உபரி நைல்யம் கருத்த நீல வண்ணத்தால் மிளர்கிறது. பெருமாளுடைய களங்கமற்ற பெரிய திருமேனி கருத்த நீல வண்ணத்தால் மிளிர்கிறதுங்கிறது அர்த்தம். விபுல தம மகோபி வீததோஷானுஷங்கம் விலசத் உபரி நைல்யம் ஆச்சா. தத் விஷ்ணோஹோ பதம், அந்த விஷ்ணுவனுடைய திருவடியில் துவாம் பிராப்பிய உம்மால் அணியப்பெற்ற பிருத்து மரகத திருஷ்யாம், நீர் அவருடைய திருவடியின் கீழே இருக்குது, நீங்கள் இந்த இதை அணிஞ்சிருக்கீங்க. இதை பிருத்து மரகத திருஷ்யாம் பெரிய விஸ்தரித்த மரகத பச்சை காண கிடைக்கிறது. நாங்கள் பார்க்குறோம், பெருமாளுடைய திருவடி கீழே நீர் இருக்கிறீர், அந்த மேலே இந்த மரகத பச்சை எங்களுக்கு தெரியறதுங்கிறத துவாம் பிராபிய உம்மால் அணியப்பெற்ற பிருது மரகத திருஷ்யம் பெரிய விஸ்தரித்த மரகத பச்சை காணப்படுகிறது.
சமந்தாத்து இரண்டு வண்ணங்களும், என்ன ரெண்டு வண்ணங்கள்? பெருமானுடைய கரிய நீல வண்ணம், உம்மோட பச்சை. சமந்தாத்து இரு வண்ணங்களும் சம்பிரயோகம் ஒரே சமயத்தில் காட்சி தர அரிபிகி அரித்பிகி எல்லாம் சிறிது நேரத்தில் பச்சை வண்ணமே மேலிடுகிறது. எல்லா இடத்துலையும் பச்சை வண்ணம் ஜாஸ்தியாக எடுத்துப்போம். புரிஞ்சிடலாம். கருத்த நீளம் பெருமாளது, பச்சை உம்முடைய மரகத கற்கள்து. ஆனால் மரகத கற்கள் தான் இப்போ எல்லாம் டாமினேட் பண்ணுறது. எல்லாம் பச்சை பச்சையாக தெரிகிறது. பகலிலேயே கரும்பச்சை வண்ண இரவு தாம் பிரகடதி தேவரீரால் காண கிடைக்கிறது. அதான் அர்த்தம். பகல்லேயே நாங்கள் ராத்திரியை பார்க்குறோம். அந்த ராத்திரியினுடைய வண்ணம் கரும்பச்சை வண்ண இரவாக இருக்கிறது. அதை நாங்கள் பார்க்கிறோம். துவாம் பிரகடயதின்னா எங்களுக்கு வெளிக்காட்டுகிறீர்னு அர்த்தம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். ஸ்லோகம் படி சொல்லலாமா? விபுலதம மகோபி வீததோஷானுஷங்கம் விலசத் உபரி நைல்யம் தேவி விஷ்ணோஹோ பதம் தத் ப்ருத் மரகதத்ருஷ்யாம் பிராப்ய பாதாவணி த்வாம் பிரகடயதி சமந்தாத் சம்பிரயோகம் அரித்பிஹி. அரித்பிஹின்னா இந்த இடத்துல பச்சை வண்ணம்னு அர்த்தம். அரியினாலன்னு இல்லை. இப்போ அடுத்த ஸ்லோகம் 679வது ஸ்லோகம். பத்மா பூம்யோகோ பிரணய சரணி யத்ர பர்யாயஹீன தத் சம்சர்காத் அனகச்சரித்ராக பாதுகே காமச்சாராக தாராசக்தம் தம் இஹ தருணம் ப்ரீணயந்தே ஜரத்யோ நித்யசாமாக தவ மரதகைः நூனம் ஆமான்யவாச்சா. பத்மா பூம்யோः பிரணயசரணிः யத்ர பர்யாயஹீன யத் சம்சர்காத் அனகச்சரிதாः பாதுகே காமச்சாராக தாராசக்தம் தம் இஹ தருணம் ப்ரீணயந்தே ஜரத்யோ நித்யசாமாக தவ மரதகைः நூனம் ஆமான்யவாச்சா, ஆமான்யவாச்சா அப்படிங்கிறது வேதங்களுடைய, வேதங்கள்னு புரிஞ்சுக்கலாம், வேதங்களுடைய வார்த்தை. எப்படி இருக்குன்னு பாருங்க. பாதுகே, பாதுகையே இளமை குன்றாத பெருமான் பிரணவத்துடன் எப்பொழுதும் இணைந்திருக்கிறான். வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போடாமல் ஃப்ரேஸாக அர்த்தம் போட்டிருக்கோம் பாருங்க. ஸோ இளமை குன்றாத பெருமான் பிரணவத்துடன் எப்பொழுதும் இணைந்திருக்கிறான் அப்படிங்கிறது எங்கே தெரிகிறது? தாராசக்தம் தம்மிக தருணம். இந்த தாரா அப்படிங்கிறது வேதம், பிரணவம் ஒரு சவுண்டு, அதோடு சேர்ந்திருக்கிறான்ங்கிறத தாராசக்தம், அந்த பிரணவத்தால் ஈர்க்கப்பட்டவனாக இருக்கும் பெருமான் இளமை குன்றாதிருக்கிறான். தருணம்னா இளமை குன்றாதிருக்கிறான். அவனிடம் பூமி பிராட்டியும் ஸ்ரீதேவியும் காட்டும் அன்பு இருக்கிறதே அது இணையற்றது. பரியாய ஹீனா அப்படின்னு இணை, அதுக்கு சப்ஸ்டியூட் கிடையாதுன்னு அர்த்தம். பரியாய ஹீனா எப்படி? பத்மா பூமியோகோ பிரணய சரிணி. பத்மானா லக்ஷ்மி, தாமரை மலரில் இருக்கும் லக்ஷ்மி, பூமினா பூமி பிராட்டி. இவளுடைய பிரணயம்ங்கிறது அன்பு, அன்பு விஷயங்கள்லாம் பரியாய ஹீனா, அதற்கு மேட்சிங் கிடையாதுன்னு அர்த்தம். அதான் இணையற்றது. அதே சமயத்தில் கோபியர்களின் கண்ணனிடம் காட்டும் அன்பு விதிகளை கடந்தது, ஆனால் களங்கமற்றது. அந்த காமச்சாராக அப்படின்னு கோபிகளை சொல்கிறேன். அனக அனக சரிதா, அனகன்னா களங்கமற்ற, சரிதகான்னு போட்டிருக்காரு. வேணும்ன்ட்டு என்னன்னா விதிகளை தாண்டி கண்ணனிடம் காதல் கொண்டதுனால அது ஒரு விசேஷ சரிதம் அப்படின்னு எழுதியிருக்கேன். அர்த்தமாகுது உங்களுக்கு? கோபியர்களின் கண்ணனிடம் காட்டிய அன்பு விதிகளை கடந்தது, ஆனால் களங்கமற்றது. காமச்சாராக அனக சரிதா. வேத பெண்மணியோ வயதானவள். ஆமான்யவாச்சகா ஜரத்யோ, இவாள்லாம் சின்னவா, வயசில் சின்னவா, ஆனால் வேதம் ரொம்ப பழசு, அதனால் இப்படி எழுதியிருக்கார். வேத பெண்மணியோ வயதானவள். ஆமான்யவாச்சகா ஜரதி ஜரத்யோ ஜரத்யா ஜரத்யோ. உமது மரகத பச்சை ஒளிக்கதிர்கள் தவ மரதகை வேதனங்கையை இளமை உடையவளாகச் செய்கின்றன. நித்தியசாமா பிரீணயந்தே, பிரீணயந்தே மாற்றம் கொண்டு வருகின்றன அவளிடம். இதுதான் அர்த்தம். பொதுவான அர்த்தத்தை ஒரு படிச்சுடலாம். பாதுகையை இளமை குன்றாயம்பெருமான் பிரணவத்துடன் எப்பொழுதும் இணைந்திருக்கிறான். அவனிடம் பூமி பிராட்டியும் ஸ்ரீதேவியும் காட்டும் அன்பு இணையற்றது.
கோபியர்களின், அதாவது கண்ணனிடம் காட்டிய அந்த அன்பு விதிகளை கடந்தது, ஆனால் களங்கமற்றது. வேத பெண்மணியோ வயதானவள். உமது மரகத பச்சை ஒளிக்கதிர்கள் வேதநங்கையை இளமை உடையவள் ஆகச் செய்கின்றன. நித்தியசாமாக பிரீணயந்தே அப்படின்னு இப்போ ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பத்மா பத்மா பூமியோஹோ பிரணய சரணி யத்ர பர்யாயஹீன யத்ர பர்யாயஹீன ஹீனா யத் சம்சர்காத் அனகச்சரிதாக பாதுகே காமச்சாராக தாராசக்தம் தம் இக தருணம் प्रीणयन्ते जरत्यो நித்யசாமாக தவ மரதகைஹ நூனம் ஆமான்ய வாச்சா. அந்த நூனம்ங்கிறது it is certain, ஆமாம் இது நடக்க போகிற விஷயந்தான், இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம 680வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஸ்தல கமல சல கமலினி இவ காச்சித் சரணாவனிபாசி கமலவாசின்யாக யத் மரதகதள மத்யே யகா கச்சித் அசௌ சமீக்ஷ்யதே சௌரி. ஸ்தல கமலலீனி இவ கமலலீனி இவ காச்சித் சரணாவணி பாசி கமலவாசின்யாக யத் மரதகதள மத்யே யஹ கச்சித் அசௌ சமீக்ஷ்யதே சௌரிஹி. இது இப்படி இருக்கு. சரணாவணி அப்படின்னு பாதுகையன்னு கூப்பிடுறார், சரணாவணின்னு. கமல வாசின்யாக நீரில் இருக்கும் தாமரையில் வசிப்பவளான லக்ஷ்மி பிராட்டிக்கு கமலவாசினியாக தான் இருக்குது. இதில் நீர்னு ஏன் போட்டிருக்கோம்னா இங்கே ஒரு நிலத்தாமரை பற்றி பேசுகிறோம், அதனால் நீரில் எக்ஸ்ட்ரா அர்த்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். நீரில் இருக்கும் தாமரையில் வசிப்பவளான லக்ஷ்மி பிராட்டிக்கு காச்சித்து ஒரு விசேஷ ஸ்தல கமலினி இவ ஸ்தல கமலினி இவ ஒரு நிலத்தாமரையை போன்று பாஸ் தாமரை போல் மாணிக்க ஒளியால் பாசி இருக்கிறது. இந்த மாணிக்க இருக்கிற அந்த சிவப்பு கலர்னால இந்த பாதுகை இருக்க லக்ஷ்மி பிராட்டிக்கு ஒரு நிலத்தாமரை போல இருக்கிறதுன்னு புரியும். இப்போ சௌரிஹி பெருமானோ எனில் அசௌ மத்தியே இதன் இடையில் மரதகத்தின் இலை போன்று சமீக்ஷியத்தை தோற்றம் அளிக்கிறான். பெருமாள் பச்சை கலர், இந்த மரகத பச்சை வேறு இருக்குது, மரகதம் வேறு இருக்குது பாதுகையில். ஸோ அந்த பச்சை பார்த்தா அப்படி இருக்குன்னு கேட்டால் மாதிரி தாமரை இலை போன்று இருக்கிறான் பெருமான். தாமரை நிலத்தாமரை போன்ற அது பூமி லக்ஷ்மி பிராட்டிக்கு நிலத்தாமரை போன்றிருக்கிறது இந்த பாதுகை அப்படின்னு இந்த பத்ததியை முடிக்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேணா மொத்தம் தான் இப்படி படிச்சு விடலாம். பாதுகையே நீரில் இருக்கும் தாமரையில் வசிப்பவளான லக்ஷ்மி பிராட்டிக்கு ஒரு விசேஷ நிலத்தாமரை போன்று, காரணம் மாணிக்க ஒளியால் தேவரீர் இருக்கிறது. பெருமானோ இதன் இடையில் மரதகத்தின் இலை போன்று தோற்றம் அளிக்கிறான். அது தலாங்கிறது தாமரை இலையாக கூட வச்சுக்கலாம். ஸ்லோகம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். ஸ்தல கமலினி இவ காச்சித் சரணாவனி பாசி கமலவாசின்யா யத் மரதகதள மத்தியே யகா கஷ்சித் அசௌ சமீக்ஷ்யதே சௌரிஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.